மூதூர் பிரதேச சபையின் அபிவிருத்தி இணைப்பாளராக றிழ்வான் நியமனம். பிரதேசங்களின் அபிவிருத்தி மற்றும் காணி உரிமைகளை வழங்குதல் உள்ளிட்ட விசேட செயற்திட்டங்களை பிரதேச ரீதியாக திறம்பட முன்னெடுக்கும் நோக்குடன் ஒவ்வொரு உள்ளூர் ஆளுகை பகுதிகளிலும் இணைப்பாளர்களை நியமிக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இதன் அடிப்படையில் கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநரின் மூதூர் பிரதேசத்திற்கான விசேட ஒருங்கிணைப்பாளராக றியால் முகமது றிழ்வான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழாம் மாதம் நான்காம் திகதி வியாழக்கிழமை கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களினால் உத்தியோகபூர்வமாக நியமனம் செய்யப்பட்டார். றியால் முகமது றிழ்வான் இலங்கை ஆசிரியர் சேவையில் நீண்ட காலமாக ஆங்கில மொழி ஆசிரியராக பணியாற்றி வந்ததுடன் மனிதவள முகாமைத்துவ துறையில் வணிக மேலாண்மை இளங்கலை பட்டம் பெற்றவர் மற்றும் இவர் கடந்த காலங்களில் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் சமூக வலைத்தள இணைப்பாளராக பணியாற்றியதுடன் தற்போது கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் திட்ட ஒருங்கிணைப்பாளராகவும் பணியாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.